வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு வழியாக ரூமுக்கெலாம் செக்இன்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து பக்கத்தில் நைட்டு போல் எப்படி அந்த ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம இன்றைக்கி போய் ஹோட்டலில் போய் வெளியில் தான் வாங்குகிறோம். ஏன்னா உள்ளே வாங்கினா ரேட்டு கூட. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பட்ஜெட்டாக எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றத தான் அதை காமிக்கிறேன். ஆனால் நைட்டு இங்கே தான் ஃபுட்டு சாப்பிட்டா ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், நமக்கே திருப்தி இல்லாமல் போயிடும். அதனால் வெளியில் போய் காசு கூட கூட இருந்தாலும் இல்லை கம்மியாக தான் இருக்கும், நிறையா வாங்க முடியும், சரிங்களா? அதனால் இப்போ வந்து நம்ம போய்க்கிருக்க வந்து அது ஸ்விம்மிங் பூல் ஈவினிங் டயத்தில் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா பயங்கரமான மிஸ்டாக இருக்குது. இந்த இடத்துக்குலாம் வந்தால் இப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிக்கிறேன். இப்போ நடந்து போய்கிட்டு தான் இருக்கேன். ஃப்ரெண்டு வந்து அந்த சின்ன சின்ன ஒர்க்கெலாம் பார்த்துக்கிருக்கான். அதனால் நான் மட்டும் தனியாக தான் வந்துக்கிருக்கேன். இந்த இதில் நடக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப அமைதியாகவும் சொல்ல முடியாது, ரொம்ப அதிக சவுண்டும் சொல்ல முடியாது, சும்மா நார்மலாக. ஆனால் குருவி அங்கே உள்ள விலங்குகள் சத்தங்கள்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே பண்ண முடியும். ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்கும், அதோட சவுண்ட்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே, ஆனால் சேஃப்டியாக தான் இருக்கும். அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டு அப்படியே நம்ம போகும்போது பா பயங்கர சில்னஸாக இருக்குது. அது நான் டிஷர்ட் போட்டிருக்கனால ரொம்ப குளிருது, ஜர்க்கின்னு எதுவும் போடலை. ஓகேங்க. ஸோ ஓரளவு நம்ம ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் வந்தாச்சு. மேலே ஏறி காமிக்கிறேன். பா நம்ம வந்த உடனே பிரகாசம் ஒரு லைட் எரியுது. ஐயடா, ம் அப்படியே காமிக்கிறேங்க. இங்கிட்டு தாங்க வந்து காலையில் தான் நான் வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வேணாம் தோணுது, ஏன்னா க்ரௌடு அதிகமாக இருக்குது. ஸோ ஓகே, ஸோ நல்லா தான் இருக்குது ஈவினிங் டயத்தில் பார்க்குறதுக்கும். இங்கிட்டு ரெண்டு பேர் அப்படியே செட்டில் காக்கு விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்களாட்ட என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிள்ளைங்களாம் இங்கிட்ட அப்படியே கத்திக்கிட்டு அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூலில் நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இதாங்க நம்ம வந்து காலையில் வந்து குளிக்க போகக்கூடிய இடம். ஸோ அதனால் நைட்டே காமிச்சிருவோம் வந்தது எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம நைட்டு கேரளாவில் மூணார் பக்கத்தில் உள்ளதில் நம்ம எங்கே போய் சாப்பாடு வாங்குறதுலாம் இனிமேல் தான் பிளான் பண்ணிக்கிருக்கோம். ஸோ என்ன சிக்கன் வாங்கலாம் அப்படின்றதான் என் ஃப்ரெண்ட் நானும் சரி இது பண்ணி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு போகலான்னு மாதிரி பிளானுங்க. ஓகே, இங்கே வாங்க. பயங்கரமாக நீச்சல் கூட தெரியாது போல், இதோ அடிச்சுக்கிருக்காங்க. ம் ஓகேங்க. ஸோ ஃபுல்லாக இதெல்லாம் வந்து மரம் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சிடாதீங்க. அவ்வளோக்கு ரொம்ப ஒரு க்ளீனாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. என்னதான் அந்த த இது உதிர்ந்தாலும் கையில் அந்த தண்ணிலாம் படுதுங்க. அதை நான் ஃபீல் பண்ணுறது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த பனி விழுகிற அந்த இதில் வந்து இருக்கவும் நம்ம கையில் படவும் இன்னமும் ஜில்னஸ் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு அந்த ஒவ்வொரு மரத்தையும் அப்படியே தொட்டு பார்த்துட்டே போயிட்டே இருக்கும்போது நல்லா இருக்குங்க. ஆனால் லப்பர் மாதிரியே தெரியும், ஆனால் ஒரிஜினல் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அது ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே நம்ம தமிழ்நாட்டில் வச்சுருந்தோம்னா அப்படி இருந்திருக்குமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அப்படி கொண்டு வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகே, ஸ்டார்டிங்கில் வரும்போதெல்லாம் இந்த க்ரீன் லைட்லாம் போடலை. அந்த மரத்துக்கு பக்கத்தில் போடும்போது தனி ஒரு வியூவே கொடுக்குதுங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து அவங்களோட பேர் லேக் வியூ ரெசார்ட்டுன்னு, கீழே பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே க்ரீன் லைட் எரியுது. அதில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அப்படியே பா ம் எல்லாம் ஒரு க்ரியேட்டிவிட்டி தாங்க, உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். ம் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ம் ஓகே, அப்படியே மெதுவாக கீழே இறங்கி லைட்டாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. அதுக்குள்ளேயும் சீக்கிரமாக போயிட்டோம்னா சாப்பாடை வாங்கிட்டு வந்துடலாம். ஓகேங்க, அப்படி இங்கிட்டு போய் பார்க்குறேன். ஏன்னா அங்கிட்டு அந்த க்ரீன் லைட் நல்லா இருக்குது. ஆனால் அதோட மரம் வந்து ரொம்ப லென்த்து இருந்தாலும் அந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து ஹோட்டல் போகிறதுக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும் இடம்தான் இந்த இடம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக கொடிகளாக கீழே தொங்குது. அதில் கரெக்டாக க்ரீன் லைட் அடிக்கவும் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. வீடியோவில் உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியில் வருதுன்னு எனக்கு தெரில, ஆனால் நம்மளோட கண் பவர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும் இல்லையா? அதில் பார்க்கும்போது சொல்கிறதுக்கு அளவே இல்லை. எந்த சேட்டா உன்னோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்க, ஸோ ஓரளவுக்கு நைட் ஆயிடுச்சு, செவன் ஓ கிளாக் தாண்டிடுச்சு. இங்கே வந்து ரொம்ப இருண்டுறோம். அதனால் வண்டியை சீக்கிரமாக எடுத்துக்கிட்டு நம்ம வாட்ட போவோம். பாதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஏர்பின் பண்ணிட்டு அதுவும் பயங்கரமாக இருக்கும். பார்த்து ரொம்ப சேஃப்டியாக தான் போகணும். உங்களை பார்க்குறது ஸ்பீடாக தெரியுமா இருக்கும், நீங்களும் அந்த மாதிரி ஸ்பீடாக ஓட்டிடாதீங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஃப்ரெண்ட் ரெண்டும் டிஸ்கஸ் பண்ணதில் என்னடா வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா கிரில் சிக்கன்னு நம்ம ஊரில் சாப்பிட்டாச்சு, தந்தூரியும் சாப்பிட்டாச்சு, இந்த ஆல்ஃபா ஃபார்ம் ஏதோ சொல்லி ஒரு சிக்கன் சொல்கிறான். ஸோ ஆனால் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, அவன் சாப்பிட்ருக்கான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆல் அந்த சிக்கனை சாப்பிட்றதுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன இடம் தாங்க மூணாறு பக்கத்துலேயே அந்த ரிசார்ட்டுக்குள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க. அவ்வளோ, ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம். இப்போ நான் போயிருக்க இடம் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று தத்துவம் சொல்லிடுறேன். சிங்கிள் லைட் மாதிரி தான் இருக்குது, மற்றபடி பெரிய வியூலாம் இல்லை. ஏதோ லாங் வியூவில் அங்கிட்டு சிட்டி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம காட்டு பகுதிக்குள்ள தான் போய்க்கிருக்கோம். இது என்ன தோணுதுன்னா, உன்கிட்ட ஹேண்டில் லைட் இருக்கா, எவ்வளோ தூரத்துக்கு தூரம் தெரியுதோ, இருபது மீட்ரு தெரியுதா போயிரு, டார்ச் லைட் இருக்கா இரநூறு மீட்டர் அளவுக்கு தெரியுதா கிளம்பிரு. இல்லை எனக்கு பெரிய லைட்டு வரணும், ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தெரிஞ்சாதான் நான் போவேன் அப்படின்னு நம்ம அடம் பிடிச்சி நின்றோம்னா அது சாத்தியப்படாது. ஸோ அந்த மாதிரி தான் நான் என் லைஃப்பில் வந்து ஒவ்வொன்றும் நினச்சிட்டே இருப்பேன். இப்போதைக்கு கையில் என்ன இருக்குது, ஒரு ரெண்டாயிரரூவா இருக்கா, இல்லை ஐநூறுரூவா இருக்கா, ஐநூறுரூவா இருந்தால் ஒரே நாளில் போயிட்டு மூணாறு போயிட்டு உடனே திரும்பி வந்துடும் ஈஸியாக. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஐநூறுரூவா வச்சு நம்ம மூணாறு வந்துட்டு காலையில் கிளம்பி வந்துட்டு நைட்டுக்கு நம்ம நம்ம வீட்டுக்கே வந்துடலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணுவேன். கையில் ரெண்டாயிரரூவா இருக்கா, கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு ஒரு இடத்த சுற்றி பார்த்துட்டு வருவேன். கையில் ஒரு ஐயாயிரரூவா இருக்கா, இந்த மாதிரி ரெசார்ட் புக் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துட்டு வருவேன். ஸோ அது மாதிரி தான் அந்த கேண்டில், அந்த டார்ச் லைட் அண்ட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அடிக்கிற லைட்டு. ஸோ ஒவ்வொன்றும் வந்து இதில் வந்து நான் ஒவ்வொரு தத்துவம் சொல்கிறேன். கருத்தூசி ரொம்ப போடலை, இருந்தாலும் நான் எப்படி பண்ணிக்கிருக்கேன்றதை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகேங்க, ஓரளவுக்கு இப்போதைக்கு நல்லா லைட்டோட பிரகாசமாக வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஹோட்டல் வந்துடும். ஸோ அங்கே வந்து நான் சொன்ன சிக்கன்லாம் வாங்கிட்டு நம்மளுக்கு ஃபேவரட் ஆனது இங்கே வந்து எப்படி சொல்கிறது, இது பரோட்டாலாம் நல்லா இருக்குங்க. நம்ம ஊர் மாதிரி மைதாவில் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை, அதனால் நம்பி சாப்பிட்லாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து செரிமானம் நடந்துடும். அதனால் வந்து பயப்படாமல் நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். அதுவும் நல்லா அப்படியே சேட்டா போட்டு நல்லா நம்மளோட பயங்கரமாக அடிப்பான் போல், மதுரைக்காரனே தோற்று போகும் போல், அந்த அளவுக்கு பண்ணி சூப்பராக இது பண்ணுவாங்க. அதனால் நான் சொன்னது எனக்கு பரோட்டாவும் சிக்கனுமே வாங்கிக்கிறேன், எனக்கு அதுவே போதுமானது. அதே மாதிரி கேரளாவிலே ஸ்பெஷல் சிக்கன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையும் ஒன்று வாங்கி விட்டுரு, சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு மெனு கார்டை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே உள்ளே வந்தாச்சு. மெனு கார்டை கொடுங்கய்யா, நாங்கள் பார்த்து நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நிற்கிறோம். ஓகே, ஒரு ஆள் பார்த்துக்கு இருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். ஓகே, அவனும் பார்க்குறான். ஆனால் ஆல்ரெடி திங்க் பண்ணி வந்தாச்சு இதுதான் சாப்பிட போகணும்னு. இருந்தாலும் சரி எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கணும்ல. ஏன்னா அங்கே ரெசார்ட்டில் பயங்கரமான ரேட்டாக இருந்துச்சு. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல தோணுதுங்க. அதனால் நீங்களும் வந்தாலும் அங்கே காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குற அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நைட்டு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து வெளியே வர்றது தான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, ஃபேமிலியாக வந்திருக்கீங்க நீங்கள், அப்படிலாம் நாங்கள் வெளியில் அலைய முடியாதுன்னா நீங்கள் அங்கேயே சாப்பிடலாம். அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் பேச்சுலர் ரெண்டு பேரும் என்ன எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்டோ ஆர்டர் கொடுத்து ஃபுல்லாக எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே வாங்கிட்டு அப்படியே போயிட்டு வரேன்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எங்கடா வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
என்ன ஆச்சு? What is chaos? என்னாச்சு?
வந்து ஆடா உட்கார்றா கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு.
என்ன கலாச்சுக்கு இருக்காங்க?
ஏன்னா இங்கேயும் டக்குன்னு வச்சுனா போச்சு.
சொல்லு, தூக்கிடுவோமா?
அதனால் நம்ம கொஞ்சம் வேகமாக போகிறது நமக்கு சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தாச்சு.
ஓகே, என்ன சொல்லிட்டு இருக்காங்க பயலுக?
அப்படியே தட்டு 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 தட்டுன்னு தட்டி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா பசிக்க நல்லா ஆரம்பிச்சிச்சு.
ஏன் வந்து காலை அடிக்கிற?
ஏன்னா அந்த குளிருக்கு அதுக்கும் ஹீட்டாக தான் சாப்பிடணும்னு தோணும்.
சரி
அதனால் நல்லா பசிக்குது. போன உடனே இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிக்க வேண்டியதான்.
நார்மலா தான் இருக்கு.
நல்லா இருக்குங்க ரோடு, இந்த வெளிச்சங்கள்லாம் இங்கெல்லாம் இருந்துச்சு.
மெதுவா தாண்டா போகுது, மழை பெய்யுதுடா. வேகமா போனா தான் கரெக்டாக இருக்கும்.
மே நம்ம இடத்துக்கு போகும்போது தான் கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
சரி ஓகே,
ஆனால் பயமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சுத்தமாக இல்லைங்க.
ஸ்லோவா போடா, விரட்டி போனா வழி தெரியுமில்ல? நீ எனக்கு தெரியாது.
ஸோ நார்மலாக இருக்க மாதிரி. என்ன ஒரு பதட்டம்னா, ஏதாவது அனிமல்ஸ் டக்குன்னு வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் சங்கட்டம், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை.
இந்த இடத்துல கரெக்டாக லெஃப்ட் வளைன்னு தெரிஞ்சா இல்லையா? உன்கிட்ட கேட்டனா இல்லை இல்லை ஆ
அதனால கொஞ்சம் சீக்கிரமாக போகிறது நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல முடியும்.
அப்படியே இருக்கும்.
மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரொம்ப அதிகமாக கவர் ஆயிடுச்சு.
என்னடா இது மேகம், நம்ம மேகத்துக்குள்ள போய்க்கிருக்கோம்.
நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுது. பட் இருந்தாலும் ஓகே, அதுக்கு ஆப்போசிட்டில் வர்றதுமே ஈஸியாக தெரியுது.
ஐயோ ஐயோ. ஆ தெரியுதுடா. இந்த பார்ப்போம், இந்த வீடியோல பார்ப்போம்ல.
அதனால் நமக்கு வந்து பெரிய ப்ராப்ளம்லாம் சொல்ல முடியாது, ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஏ நெக்ஸ்ட் பிளான் கேஸ் பொருளாரு பேச சொல்றேன்.
ஓகே ஓகேங்க, நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்லைட்டு பகுதியெலாம் போயிடுச்சு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது கேண்டில் தான்.
அதான் சொல்றேன், நான் சொல்றேன் அந்த பிளானை நட்ஸுன்ற
ஸோ மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு போகிற மாதிரி தான் போகிறேன். போவோம், எவ்வளோ தூரத்துக்கு ஓட்டுறது இருக்கோ அப்படியே போய்கிட்டே இருப்போம்.
எதுவும் வேண்டாம்.
நம்ம போக வேண்டிய இடம் வந்த உடனே இன்னும் பிரகாசமாக மாறிடும், அவ்வளோதான்.
ஆ அது பொறுமை, வீடியோ ஓட்டிக்கிட்டு நான் சொல்றேன்.
நம்ம ஹோட்டலுக்கு வந்த உடனே நமக்கு வந்து ஒரு பிரகாசமான லைட்டு கண்டிப்பாக கிடச்சிரும்.
ஆனா அதை பத்தி ஆமா டீட்டெயிலாக சொல்றேன்.
அதனால் இப்போதைக்கு நம்ம இதெல்லாம் அச்சப்படாமல் அப்படியே போயிட்டே இருப்போங்க. இந்த சைடில் லைட்டு பயங்கரமாக இருக்குல்ல, சர்ஃப் லைட்டுக்கு அதுக்கும் அப்படியே
இந்த குன்று வரும்போது வா
இருட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. ம் நம்ம நம்ம வண்டி வெளிச்சத்துக்கு இது போதும் தாராளம்ங்க, இதுலேயே போயிடலாங்க அசால்ட்டாக.
மேகத்துக்குள்ள போய் இருக்கோம்ப்பா. சாமி ஐயா சாமி ஐயா சாமி, கூல் கூல் படி கூல் படி
ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வர தோணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் எவ்வளோக்குள்ள பட்ஜெட்டுக்குள்ளே வந்துட்டு போகிறதுன்றதை நான் டீட்டெயிலாகவே சொல்ல முடியும். நீங்கள் வாட்ட வந்துட்டு இதில் செலவழிக்கிற விஷயங்கள் நிறையா இருக்குது. திடீர்னு அதிக செலவுலாம் இழுத்துருவீங்க. அதனால் ப்ராப்பராக அந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ வந்தால் எந்த டைமிங் வந்துட்டு எப்படி என்ஜாய் பண்ணலாம், எந்த ஹோட்டலில் வாங்கலாம், எல்லாமே ஒரு நான் கொடுக்குறது வந்து இன்ஃபர்மேஷன், எனக்கு ஒரு கண்டென்ட், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துருங்க இடமும், பயப்பட வேண்டாம்.
கூல் படி கூல் ஸ்லோவாக போகிறேன், ஸ்லோலி.
ரொம்ப இருட்டுக்குள்ளேயே போகிறேன்னு நினச்சிட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அப்புறம் அந்த லைட்டு வந்துடும், நம்ம ஈஸியாக ஏறிடலாங்க.
ஏற்ற இதெல்லாம் வரும். ஆ இதுதான் சரி.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து ஏறுற இடம் வந்து அந்த ரெசார்ட்டோட இடம். கொஞ்சம் பெரிய ரோடாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் கேரளாவில் உள்ளவங்க ரொம்ப அந்த காட்டு பகுதியை அழிக்க மாட்டாங்க, சின்ன சின்னமாக தான் இருக்கும் ரோடெல்லாம். நம்ம அதை வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களோட ரூல்ஸு. மரங்கள் வெட்ட ரொம்ப அளவு இல்லை, இந்த மாதிரி நிறையா ரூல்ஸ் இருக்கிறனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அது அது நமக்கு வரும்போது அது ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. அதனால் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ரோடெல்லாம் குறை சொல்லிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. குறை சொல்கிறத நிப்பாட்டிட்டு வந்த இடத்துல என்ஜாய் பண்ணுற வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நான் சொன்ன மாதிரியே வந்துருச்சுங்க. இனிமேல் சின்ன சின்ன லைட்டாக இருக்கும், நமக்கு அப்படியே போகிறதுக்கும் ஈஸியாக தாங்க இருக்கும். பா பயங்கரமாக இருக்குல்ல. இப்போ நம்மளை லைட்டு அந்த மரத்தில் படும்போது ரொம்ப க்ரீனிஸாக சூப்பராக இருக்குது பார்க்க. அப்படியே ஃப்ரெண்டு சொல்லிகிட்டே வரேங்க, வர சூப்பராக இருக்குல்ல ரைடு பண்ணுறது. ஆனால் இந்த ஏத்தம் சரியான ஏத்தங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்க, அந்த கரெக்டாக ஆர்ச்சில் மட்டும், ஏன்னா ரொம்ப ஏத்தமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கியரில் போட்டு ஃபுல்லாக திரும்பியுமே மெதுவாக தான் போச்சு. ஏன்னா ரெண்டு பேர் வெயிட்டு பைக்கோட வெயிட்டு சேர்த்து இழுத்துக்கிறது வந்து பெரிய விஷயம் தான் அந்த நேரத்தில். ஓகே, நம்மளோட ஜிக்ஸர் வந்து கைவிடலை, நம்மளை அழகாக அப்படி தூக்கிட்டு வந்து இந்தாடா தங்கமே நீ அனுபவிடா அப்படின்னு சொல்கிற மாதிரி பண்ணியிருக்கு வண்டி. ஸ்டார்டிங்கில் நிறையா பிரச்சனைலாம் கொடுக்குன்னு நினச்சேன், ஒன்றும் நல்லபடியாக லாஸ்ட் வரைக்கும் வந்து சேஃப்டியாக கொண்டு போன பைக்குக்கு ரொம்ப நன்றி. ஓகேங்க, ரெசார்ட்டு பக்கத்தில் வந்தாச்சு. அப்படியே நம்ம பார்க் பண்ணிவிட்டு சேஃப்டியாக அப்படியே உள்ளே போய் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. ஓகே, வந்தாச்சு. அடாடா, ஓகேங்க. நான் அன்றைக்கி வாங்கி அவன் அவன் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு சிக்கன் ரைஸ் வாங்கியிருந்தான். நமக்கு இந்த பரோட்டா, அதுக்கு ஏதோ நான் மாதிரி ஏதோ கொடுத்துருந்தாங்க, இட்லி மாதிரி இருந்துச்சுங்க. இழுத்து ஒரு புடி பிடிச்சேங்க, நல்லா புடி. அதுவும் அந்த சிக்கனு, அங்கிட்டு சிக்கன் ரைஸு, மயோனைஸு, பா அவன் டீ பார்த்துக்கிருக்கா, நான் அடித்து ஏற்றிக்கிருக்கேன். இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லிட்டு ம் நல்ல டேஸ்ட்டுங்க. நம்ம ஊருக்கு டஃப்பு கொடுப்பாங்க போல், வரக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. நல்லாவே இருக்குங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி வெளியில் போய் கரெக்டாக அந்த ஹோட்டல்லே வாங்கினீங்கன்னா நல்லாவே இருக்கும். நீங்களும் வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, போயிட்டு வரேன். பாய்.